கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த அல்மைட்டியினுடைய அருள் உண்டாவதாக. ஒரு 3 நாளைக்கு முன்பு நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், பேச்சாளர், சிறந்த பேச்சாளர், அவருடைய பேச்சை கேட்டோம். அவருடைய பேர் வந்து சுந்தர ஆவுடையப்பன், சுந்தர் ஆவுடையப்பன். அந்த டாபிக் அவர் பேசின அந்த அந்த டாபிக் என்னன்னா, தலைப்பு என்ன, வயது, வயசை பற்றி பேசுகிறார். அந்த வயசை பற்றி பேசும்போது அவர் என்னென்ன கருத்தை கொடுத்தாரோ அந்த கருத்தையெல்லாம் நாங்கள் அப்படியே உள்வாங்கினோம். எங்களுக்குள்ளேயே நாங்கள் ஃப்ரெண்டுக்குள்ளேயே அப்படியே பேசினோம். நான் உன்னிப்பாக நானும் அதை கவனித்தேன். அந்த வயசில் பேசும்போது அந்த கேள்வி எப்படி பிறக்குதுன்னு பாருங்கள். அவர் அவ்வளோ அழகாக சொல்கிறார். அதாவது ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க வர்றாங்க, அங்கே வரும்போது நம்ம பிள்ளைங்க இருக்குது. அந்த பிள்ளைங்க 1லேருந்து ஒரு 10 வயசுக்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்க என்ன கேட்பாங்க, இந்த பிள்ளைக்கு வயசு என்ன? இல்லை அந்த பையன்கிட்ட கூட கேட்பாங்க, உன் வயசு என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வயசு என்னான்னு கேட்குறாங்க. எப்போ 1லேருந்து 11 10 வயசு வரைக்கும். அப்போ ரெண்டாவது அந்த 11லேருந்து 20 வயசு உள்ள பசங்களை பார்த்தா என்ன கேட்குறாங்க, உன்னுடைய மார்க் என்ன, நீ எத்தனாவது படிக்கிற, எந்த கிளாஸ் படிக்கிற, உன்னுடைய மார்க் என்ன, உன் ரிசல்ட் என்னங்கிற மாதிரி அந்த சப்ஜெக்ட் கேட்குறாங்க. அதே மாதிரி 25 வயசு ஒரு 35 வயசுக்குள்ளே அவனை பார்த்தாங்கனாக்கா உன் சம்பளம் எவ்வளவு, இந்த கேள்வி எப்படி வருது பாருங்கள். வயசுலேருந்து வருது. அந்த வயசையே அவங்கள ஞாபகம் ஊட்டுறாங்க, இந்த இந்த வயசுக்கு இந்த இந்த வேலை செய்கிற மாதிரி. அப்போ 25ல் 35 வயசு அந்த பசங்களை பார்க்கும்போது உன் சம்பளம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதே சமயத்தில் இந்த 35ஐ தாண்டி ஒரு 40 வயசுக்கு போனால் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, எத்தனை புள்ள இருக்குது, குழந்தை எத்தனை அப்படின்னு அந்த கேள்வி கேட்குறாங்க. அந்த வயசையே மென்ஷன் பண்ணிட்டு வராங்க பாருங்க. அவங்க அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அந்த கேள்வி பிறக்குதுன்னு அவர் சொல்லிட்டு வர்றாரு. அப்போ 50 வயசுக்கு இப்போ 40லேருந்து 50 வயசுக்கு போனால் உங்களுக்கு சொத்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி. உங்கள் சொத்து என்ன, எவ்வளோ சம்பாதிச்சிக்கிறீங்க, எவ்வளோ பேங்க் பேலன்ஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. எல்லாம் உங்கள் ரிலேஷனாக அந்த மாதிரி வச்சுங்க. அப்போ கேள்வி எப்படி பிறகுனா அந்த வயசை வச்சே அந்த கேள்வியை அவர் வந்து உருவாக்கிட்டு வர்றாரு. இப்போ 51 வயசு ஒரு 60 வயசு ஆளை பார்த்தாங்கன்னு வைங்களேன், என்ன கேட்பார், உங்களுக்கு சுகர் எவ்வளோங்க, உங்கள் பிபி எவ்வளோங்க, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் எவ்வளோ அப்படின்னு அந்த கேள்வி வரும். அப்போ அந்த கேள்வி வரும்போது அந்த வயசுக்கு அந்த ஆள் வந்துட்டாருங்கிறத காட்டுறாரு. அந்த கேள்வி அவருடைய கேள்வியை பார்த்துக்கும் போது அந்த கேள்வியில் அந்த ஆள் வந்து இந்த வயசுக்கு எட்டிட்டான், இந்த வயசு வந்துட்டான், பெரும்பாலும் இந்த வயசுக்காரனாக தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு 61 தாண்டிட்டாங்க, 62 தாண்டிட்டாங்க, ஒரு 70 வயசுக்குள்ளனாக்கா உங்களுக்கு பென்ஷன் வருதா, உங்கள் பிள்ளையெல்லாம் உங்களை பார்க்குறாங்களா இல்லை விட்டுட்டாங்களா அப்படின்னு அந்த கேள்வி வருது. அந்த கேள்வி வரும்போதுனா இவன் வந்து பென்ஷனுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ள ஆள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த வயசுக்கு எப்படி கொண்டு போகிறாங்க பாருங்க அவங்க ஸ்டேஜை. எவ்வளோ ஒரு அழகான அறிவுபூர்வமான ஒரு கேள்வி ஒரே அடிக்கிட்டு போகிறார்.
அது அடுத்தது வந்து 71, 80 வயசு. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்க்கும்போது திருப்பி என்ன கேட்குறாரு, அந்த ஆரம்பத்தில் கேட்டார் இருப்பாங்க அதே கேள்வி தான், என்னாச்சு உங்களுக்கு வயசு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதாவது 71 தாண்டினா 80 வயசு ஒருத்தர் கொஞ்சம் முதியோர் ஆகிட்டாருனாக்கா உங்களுக்கு வயசு என்ன அப்படின்னு கேட்குறாரு. அவன் 80ன்னு சந்தோஷம்தான் சந்தோஷம்தான். அது தன்னுடைய வயசும் அந்த அளவுக்கு வரணுங்கிற மாதிரி அந்த எண்ணங்களும் வரும். அந்த ஏஜை வந்து அந்த கேள்வி வந்து அந்த ஏஜை குறிக்குது. அப்போ வயசை வந்து அவர் மென்ஷன் பண்ணும்போதெல்லாம் ஒவ்வொரு கேரக்டர்லையும் ஒவ்வொரு டைம்லையும் அவர் கேட்கும்போது அந்த மனிதன் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி, இவர் கேள்விக்கு தகுந்த மாதிரி அந்த வயசுக்குள்ள ஆளாக இருக்கார் அப்படி கேட்குறாரு. இப்போ அதே மாதிரி ஆரம்பத்தில் கேட்டார் உங்கள் வயசு என்ன அப்படின்ட்டு. அப்போ 80ல் கேட்குறாரு சந்தேகத்தில், இவ்வளோ வயசா அப்படி இருக்க, உங்கள் வயசு என்ன அப்படிங்கிறாரு 80 வயசில். அப்போ இந்த 80 வயசில் கேட்குறான் பாருங்க அந்த கேள்வி. அந்த 80 வயசில் கேட்குற கேள்வி வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்துடுது. ஆரம்பத்தில் உன் வயசு என்னான்னு கேட்டது அதே வார்த்தையை வந்து கடைசியில் ஒரு 80 85 வயசு ஆளை பார்த்தோன்னா உங்கள் வயசு என்ன, திடகாத்திரமாக இருக்கிறீங்களா, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு அந்த வயசுக்கு தான் முக்கியத்துவம், உங்கள் வயசு என்னங்கிறாரு. இப்போ ஒரு ஆள் இறந்துட்டான். அப்போ இறந்த உடனே என்ன, திருப்பி அதே கேள்வி தான் வருது, இறந்துட்டாரா, எவ்வளோ வயசுங்க அப்படிங்கிறாரு. இறந்துட்டாரா, வயசு என்ன ஆச்சு, அவருக்கு என்ன வயசு இருக்கும், 70 இருக்குமா, 40 தாங்க, ஆனால் சின்ன வயசில் இறந்துட்டாரா, 20 வயசு தாங்க, 20 வயசில் இறந்துட்டாரா, இல்லை நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்ட்டு அந்த துக்கம் உள்ள வீட்டில், அந்த இறப்பு வீட்டில் வயசை கேட்குறாரு. அந்த வயசை கேட்டு அவனுடைய பிறப்பு, அவனுடைய இறப்பு, இதையெல்லாம் அவங்க சம்மந்தப்படுத்தி இந்த வயசுலேயே வருது. இதை நாங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு திருப்பி என்னடா இந்த அளவுக்கு இவர் நம்மளை இப்படி சிந்திக்க வைக்கிறாரு அப்படின்னு நினச்சோன்னே அவர் சில புத்தகத்தையெல்லாம் வந்து ஆய்வு பண்ணிலாம் சொல்கிறாரு தான். ஆனால் என்ன சொன்னாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த வயசுன்னு அவர் கேட்ட கேள்வி எல்லாம் அப்படியே தொகுத்த கேள்வி எல்லாம் வந்து அல் குர்ஆனில் அப்படியே இருக்குதுங்க. நான் எடுத்து அன்னைக்கு ஏதார்த்தமாக படித்தேன். வயசு அப்படின்னு நீங்கள் போடுங்க, குர்ஆனில் வயசுன்னு போட்டிங்கன்னா சில ஆயத்தெல்லாம் வரும், அந்த வசனங்கள்லாம் வரும். அந்த வசனத்தை பார்த்தா இவர் கேட்ட கேள்வி எல்லாம் இது உள்ளார அடங்கியிருக்கும். ஆரம்பத்தில் என்ன சொன்னான்ல, உன்னை மண்ணிலிருந்து, தண்ணீரிலிருந்து, விந்திலிருந்து, தாய் கர்ப்பத்திலிருந்து உன்னை படைக்கிறேங்கிறான். அப்படியே அந்த படைப்பை பற்றி ஆரம்பம் சொல்கிறான். ஒரு வயசுலேருந்து ஒரு 5 வயசு, 10 வயசு, 20 வயசு வரைக்கும். அப்புறம் இடையில சொல்கிறான், உன்னுடைய சிறு வயதில், உன் இளம் வயதில் உன்னை நான் மீட்டுக்கொள்வேன், உனக்கு இறப்பு உண்டுங்கிறான். அதாவது உன்னுடைய பருவ வயசுலேயும் உனக்கு இறப்பு உண்டு, அதே சமயத்தில் உன்னுடைய முதிர் வயசு, முதிர்ந்த பிறகு, அதாவது முதிர்ந்தேன்னா உன்னை அறியாமல் எல்லாம் மறந்துடும். ஒரு 80 வயசு 80 வயசு பையன் மறந்துடும். அது யூரின் கூட அவனாக போவான், ஒன்றுமே புரியாது. அந்த மாதிரி தள்ளாத வயசை இறைவன் எப்படி சொன்னால், உன்னுடைய அறியாத அந்த இளமை வயசுக்கு நீ போகிற அந்த பக்குவத்தை உனக்கு கொடுப்பேங்கிறான் இறைவன்.
அந்த பக்குவம், அதாவது 1வது வயசில் நீ எப்படி இருந்த ஒன்றும் தெரியாது, 2வது வயசில் எப்படி இருந்த ஒன்றும் தெரியாது, 3வது வயசில் எப்படி இருந்த எல்லாம் தாயினுடைய வளர்ப்பு தான். ஆனால் நமக்கு எதுவுமே தெரியாது. அதே மாதிரி உன்னுடைய 85 வயசு, 90 வயசு, 95 வயசில் உன்னுடைய நிலைமை அப்படி இருக்கும், குழந்தை பிள்ளையா போயிடுவ அப்படின்னு இதை எல்லாத்தையும் அவர் சொல்ல சொல்ல இது எல்லாமே குரானில் அப்படியே வருது. இதை நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணுறீங்கனாக்கா குரானில் வயசுன்னு போடுங்க. அந்த வயசை பற்றி அப்படியே இறைவன் ஒன்று ஒன்றா சொல்லுவான். அப்போ சொல்லும் போது குறிப்பாக சில வசனத்தை பார்த்தீங்கன்னா 16:70 அந்த வயசு, அவனுடைய தன்மை எல்லாத்தையும் இறைவன் சொல்லுவான். படைத்தது, அவனுடைய வயசு, அவனுடைய இறப்பு, அவன் சென்ற இடையில இறக்குறது, இந்த மாதிரி சொல்லுவான். அடுத்தது 22 5வது வசனம், 22வது அத்தியாயம் ஹஜ்ஜுடைய இந்த மாதம் இந்த ஹஜ்ஜுடைய அத்தியாயத்தில் 5வது வயசில் சொல்கிறான். அதாவது இளம வயசு, அந்த வயசில் அவன் இறக்குறது. அந்த வயசு வந்துச்சுன்னா அவனை நல்லா தூக்கிடுவான். அப்போ அவனுடைய வயசு எவ்வளோ தூரம் குறைக்கிறான் நீட்டுறான் என்பது அவனுடைய பதிவு புத்தகத்தில் இருக்குங்கிறான். எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்க. அவனுடைய வயசை நான் நீடிப்பதும் குறைப்பதும் அந்த பருவ வயசுலேயே அவனை நான் மீட்டுக்கொள்வதும் என்னுடைய பதிவு புத்தகத்தில் இருக்குது. அவனோட ரசக்கை வந்து இறைவன் தான் அளவுகோலாக வச்சுருக்கான் அப்படின்னு தெளிவாக நமக்கு சொல்கிறான். இது அவருடைய வார்த்தை எல்லாத்தையும் நான் பார்க்கும் இந்த ஆயத்தை எல்லாம் எடுத்து பார்த்தேன். அடுத்தது 35:11, அதில் இறைவன் வந்து 35வது அத்தியாயம் 11வது வசனம். அந்த 35வது அத்தியாயத்தினோட பேர் படைப்பவன் தான், ஃபாத்திர். ஃபாத்திர்னா படைப்பவன், படைத்தவன். அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைத்தான், அகில உலகத்தையும் படைத்தான். படைச்ச அல்லாஹ் தான் மனுஷனையும் படைத்தான். அந்த மனுஷனுடைய வாழ்வு ஆதாரத்தையும் தீர்மானித்தான். அப்போ எந்த வயசு வரைக்கும் இருப்பான், எந்த வயசு வரைக்கும் சாவான், இறப்பான். அப்போ அவனுடைய ஆரம்ப வயசுலையும் சில குழந்தையிலே போடுவான், சில முதுமையிலே போடுவான். இது அழகாக வந்து இறைவன் சொல்கிறான். அப்போ இந்த வயசை அவர் சொல்ல சொல்ல அந்த மனிதனுடைய உடம்பு, அந்த மனிதனுடைய அறிவு, இதை வச்சு அவர் வயசை கேட்குறாரு. இப்போ இறைவனும் இதே மாதிரி நமக்கு சொல்கிறாங்க. ஒரு ஆளை பார்க்குறோம், அவர் எல்லாத்தையும் மறந்துட்டார், கம்பு ஊண்டிகிட்டு இருக்காரு, என்ன செய்கிறாரு, காலையில் என்ன செய்ய, மத்தியானம் என்ன செய்ய தெரியாது. அப்போ அவரோட வயசு என்ன இருக்கும்? ஒரு 90க்கு மேலே இருக்கும், 95 இருக்கும், 100 கூட இருக்கும், அப்படி கூட இருக்கும். அப்போ அந்த வயசுக்கு இப்படி தான் இருப்பாங்கிறத அந்த தன்மையை உணர்ந்து வயசை பார்க்குறாங்க. இதைத்தான் இறைவன் சொல்கிறான். அப்போ இறைவன் இந்த அத்தியாயத்தை நமக்கு சொல்லி காட்டும் போது இந்த வயசுங்கிற அத்தியாயத்தை எடுத்து பாருங்கள். வயசுன்னு போடுங்க குரானில், அப்படியே அந்த வசனம்லாம் வரும். நிறைய வசனம் இருக்குது. அதில் நான் குறிப்பிட்ட வசனம் தான் 16 அத்தியாயம் 16 நகல் 70வது வசனம், 22 ஹஜ்ஜுடைய அத்தியாயத்தில் 5வது வசனம், 35வது அத்தியாயம் ஃபாத்திர் படைப்பாளி, படைத்தவன், அல்லாஹ் படைத்தவன், அந்த பேர்லேயே அந்த அத்தியாயம் இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அல்லாஹ்வுக்கு திருநாமம் 99 இருக்கும். அந்த 99 திருநாமத்திலையும் இந்த 35வது அத்தியாயத்தினுடைய பேர் என்ன? படைப்பாளி, படைத்தவன், அந்த பேர் இருக்காது. நீங்கள் பாருங்கள், அல்லாஹ்வுக்கு 99 திருநாமம் இருக்கும்.
அல்லாஹ் என்று அழையுங்கள், அர் ரஹ்மான் என்று அழையுங்கள், என்னை எந்த நாமத்தில் நீங்கள் அழைத்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படிங்கிறான். அப்போ 99 திருநாமத்தில் இந்த 35வது அத்தியாயம் ஃபாத்திர், படைத்தவன், படைப்பாளிங்கிற அல்லாஹ்வுடைய பேர் அந்த 99ல இருக்காது. இதையும் நம்ம ஆய்வு செய்து பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி ஒரு ஆள் நமக்கு சில விஷயங்களை சொல்லி காட்டும் போது குரானில் வந்து இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தையை வந்து இந்த மனுஷன் எப்படி சொல்லி காட்டினார்? அல்லாஹ்வுடைய அந்த கருத்தும் இவருடைய கருத்தும், இவர் வந்து ஒரு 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 பேச்சுக்கு பேசுகிறார், பட்டிமன்றத்தில் பேசுகிறாருன்னு வைங்க. ஆனால் அவர் பேசும்போது இந்த கருத்தை அவர் உள்வாங்கி பேசுகிறாருன்னா அவர் குரானை படித்தாரா? குரானை படிக்க நமக்கு தெரியாது. ஆனால் இந்த குரானை தெரிஞ்ச நம்ம அவர் பேசும்போது என்னடா இது எல்லாமே இதில் குரானில் வருதே, அல்லாஹ்வுடைய வார்த்தையில் வருதே அப்படிங்கிற சிந்தனையை நமக்கு உண்டு பண்ணுது. அப்போ நமக்கு உண்டு பண்ணும்போது நாம் குரானை உள்வாங்கி இருந்ததால் அவருடைய பேச்செல்லாம் இந்த குரானில் வருதேன்னு நம்ம நினைக்கிறோம், நினைக்க வைக்குது. ஆனால் அதே சமயத்தில் அவங்க எடுத்த டாபிக் தலைப்பு இருக்கு பாருங்கள், இந்த வயசு கேள்வி பிறந்த என்ன, அந்த சுந்தர் ஆவுடையப்பெல்லாம் வந்து உண்மையிலே அவரை குரான் படித்தாருன்னா இன்னும் அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். அதான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹஜ்ஜில் சொல்கிறாங்க பாருங்கள், இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் கடைசி ஹஜ்ஜில் அவங்க சொல்லும் போது ஹஜ்ஜத்தில் விதாம்பாங்க, சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தையாக இருந்தாலும் நீங்கள் பெருத்தியாக சொல்லுங்கள், ஏன்னு கேட்டால் உங்களை விட அவங்க அதிகமாக சிந்திப்பாங்க அப்படிங்கிற இந்த ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை தான் நமக்கு வந்து சுந்தர ஆவுடையப்பனுடைய அந்த பேட்டி, அந்த பேச்சினுடைய வசன கருத்தெல்லாம் நமக்கு வந்து வெளிப்படையாகவே தெரியுதுங்க. இது நம்ம அறிஞ்சோம், அவரும் இதை அறியணும். இப்படிப்பட்ட அறிஞர் பெருமக்கள்லாம் குரானையும் படிக்கணும். நிறையா புக்கு ரெஃபரன்ஸ் பண்ணும்போது அல்லாஹ்வுடைய வேதம் இந்த குரானையும் அவர்கள் இறைவனுடைய வேதம் நினச்சாலும் சரி நினைக்காவிட்டாலும் சரி, ஆனால் ஒரு புத்தகம் இது ஒரு நம்ம கையில் இருக்குதே, இது என்ன தான் சொல்லுதுன்ட்டு மற்றதை ரெஃபரன்ஸ் பண்ணும்போது இந்த குரானை அவங்க ரெஃபரன்ஸ் பண்ணாங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். நிறைய ஆய்வுக்குள்ள தன்மையும் இந்த குரானில் இருக்குது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வசலாம்.